அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணையக்கூடிய செவ்வாயின் அமைப்பானது எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றன, அதில் மீன ராசி உள்ளதா என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். பொதுவாக சனி செவ்வாய் இணைவு என்பது கோல்சார விதியின் அடிப்படையில் பார்க்கும்போது சில சிரமங்களை அதீதமாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறதே தவிர நன்மையை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே மிகவும் முக்கியமானவராக பார்க்கக்கூடியவர் சனி பகவான். நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுகிறாருங்க. நாம் செய்த பாவ புண்ணியங்களை துல்லியமாக கணக்கிட்டு பல்வேறு விதமான நன்மை கொடுப்பதாக இருந்தாலும் தீமை கொடுப்பதாக இருந்தாலும் சனிக்கு நிகர் சனி என்று சொல்லிவிடலாம். அதே போன்றுதான் மிக வலிமை வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் மங்களகாரகன், பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய். என்றால் சுப நிகழ்வுகள் என்றால் செவ்வாயின் ஆதிக்கம் இல்லாமல் நிச்சயமாக நடப்பதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதிலும் திருமணம் போன்ற பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்றால் நிச்சயமாக செவ்வாயின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதோ அல்லது வீடு கட்டுவதோ, புதிய வீடு வாங்குவதோ, வீட்டு மனை வாங்குவதோ, நிலம் சம்பந்தப்பட்ட பணிகளும் வீரம் மிக்க பணிகளாக இருப்ப கூடிய இடங்கள்ல செவ்வாயின் ஆதிக்கம் உண்டுங்க. இது போன்ற நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக வேண்டும் என்றால் செவ்வாயினுடைய அனுகிரகம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த சனி மற்றும் செவ்வாயின் அமைப்பு மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே குரு, சனி மற்றும் செவ்வாய்க்கு மட்டும்தான் சிறப்பு பார்வை உண்டு என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். ஆனால் அதே சமயம் சனி மற்றும் செவ்வாயின் பார்வை சேர்ந்து கிடைக்கும் போது சில சமயங்கள்ல அதீத சிரமத்தை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படிப்பட்ட இரு கிரகங்களின் பார்வையின் காரணமாகவே பல்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்படும் போது இரண்டு கிரக நிலைகளும் ஒரே இடத்தில், அதிலும் முப்பது வருடம் கழித்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் செவ்வாய் இணைவது பல்வேறு விதமான அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஆனால் அதே சமயம் கோல்சார விதியின் அடிப்படையில் மூன்று ராசிக்கு மிக நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறன. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஏழு, பத்து ஆகிய இடங்களை மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அற்புதமாக பார்த்து கொண்டிருக்கிறாருங்க. அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் செவ்வாயும் அவருடன் இணைந்து நான்கு, ஏழு மற்றும் எட்டு ஆகிய இடங்களை பார்க்கிறார். இதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் செவ்வாய் சனியின் பார்வையானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு தான் அதீதமாக கிடைக்கிறது. சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய. எனவே மற்ற ராசிக்காரர்களை விட அதிக கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக அதீதமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு தேவை. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கும் அதீத விழிப்புணர்வு தேவைங்க. பல்வேறு விதமான ஏமாற்றுதலை உங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. விலை உயர்ந்த பொருட்களை விற்று தற்போதைய நிலையை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு கூட தள்ளப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் புதிய கடன்கள் வாங்குவதற்கான ஒரு நிலையும் ஏற்படலாம். எனவே இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் மட்டுமல்ல, மீனராசிக்காரர்கள் விரயத்தில் இந்த இணைவு ஏற்பட்டிருக்கிறது. அதேபோன்று கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த ராசிக்காரர்களும் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது மிக முக்கியமாக பன்னிரண்டு ராசியிலே அதிக கவனம் தேவையான ராசியாக கும்பராசிதான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜென்ம ராசியில் இந்த இரண்டு கிரக நிலைகளும் இணைவு ஏற்படுதுங்க. எனவே தன்னம்பிக்கையும் தைரியமும் குறைவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அடிக்கடி சொத்து சார்ந்த பிரச்சனைகளும் முடிந்து போன பழைய விஷயங்களும் கூட தலை தூக்குவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. கொடுக்கல் வாங்கல் திடீரென பல்வேறு விதமான மிகவும் மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பும் எண்ணற்ற பிரச்சனைகள் இல்லத்தை தேடி வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் பொதுவாகவே அனைத்து ராசிக்காரர்களுக்குமே ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த சனி மற்றும் செவ்வாயின் அமைப்பு மற்றும் பார்வையின் காரணமாக கிடைக்க இருக்கிறது. எனவே சற்று கூடுதல் கவனம் தேவை. பண பற்றாக்குறை உள்ளிட்ட பிரச்சனைகளும் அது மட்டுமல்லாது வில்லங்கம் ரீதியாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் உடன் பிறந்தவர்களால் கோபத்தை அதிகமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாகலாம். ஆனால் சற்று நல்ல பலன் கிடைக்கக்கூடிய இடமாக பார்க்கப்படுவது நிச்சயமாக மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்கள். இந்த இரண்டு கிரக நிலைகளுக்குமே கோல்சார விதியின் அடிப்படையில் நிச்சயமாக நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது தனுசு, கன்னி மற்றும் மேசராசிக்காரர்களுக்கு இந்த இணைவால் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. இருந்தாலும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் மற்ற ராசிக்காரர்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது சற்று நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். அதே போன்றுதான் சுகஸ்தானமாக இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கும் அர்த்தாஷ்டக சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் சனி செவ்வாய் இணைவு காரணமாக சில நன்மைகள் அதீதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மிகவும் மோசமான இடமாக பார்க்கப்படுவது ஜென்மம், அஷ்டமம் மற்றும் விரயம். இந்த இடத்தில் இருப்பவர்கள் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டும். கும்பராசி, கடகராசி மற்றும் மீன ராசி இந்த ராசிக்காரர்கள் அதீத கவனத்துடன் இருப்பதோடு மட்டுமல்லாது எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்க வேண்டும். சிம்மராசிக்காரர்களுக்கு சப்தம பார்வை ஜென்மராசியிலே விழுவதால் தேவையில்லாத பல குழப்பங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. எனவே நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. இப்படி சஞ்சார அமைப்பு மற்றும் பார்வையின் காரணமாக பல்வேறு விதமான முரண்பாடான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் செவ்வாய் நிச்சயமாக பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ஆனால் அதே சமயம் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது சனியின் ஆட்சி வீடான மகர ராசிதான் அவருக்கு உச்ச வீடாக இருக்கிறது. உச்ச நிவர்த்தி பெற்று சனியுடன் இணைவதால் சில விஷயங்கள்ல தாக்கம் நிச்சயமாக குறையும். எனவே எதிர்பார்த்தபடி சில பணிகளை செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இப்படி சனி செவ்வாயின் இணைவு காரணமாக பல்வேறு விதமான மாறுதல்கள் சந்தித்தாலும் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் என்பதை சற்று விரிவா பார்க்கலாம். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்கக்கூடிய ஒரு இடமான விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் செவ்வாய் இணைவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. முரண்பாடான கிரக சேர்க்கை என்பதால் அவ்வளவு நல்லது இல்லாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மனக்குழப்பம் அதிகரிக்கலாம். தொழில், வியாபாரம், பல்வேறு பணிகளில் நண்பர்கள், நம்பியவர்கள் ஏமாற்றுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகி உள்ளது. எனவே விழிப்புணர்வுடன் இந்த தருணத்தில் எந்தவித பணியை மேற்கொண்டாலும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட எதிர்பாராத பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் செவ்வாய் மற்றும் சனி இணைந்திருப்பதால் உறுதிப்படுத்துகிறார். ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் இவர்களுடன் விரயத்தில் இணைந்திருப்பதால் சில விரயங்களை சுப விரயங்களாக நிச்சயமாக மாற்றி கொடுப்பார் என்பதில் சந்தேகம் வேண்டாம். ஆனால் இந்த தருணத்தில் விலை உயர்ந்த பொருட்களை விற்க வேண்டாங்க. மிகவும் அத்தியாவசியமாக தேவையில்லாத ஆடம்பர பொருட்களை வாங்க வேண்டாம். அதன் காரணமாக தேவையில்லாத கடன் சார்ந்த சூழ்நிலைகள் ஏற்படுமே தவிர நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். முழங்கால் வலி, மூட்டு வலி உள்ளிட்ட ஆரோக்கிய தொல்லைகள் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏழரை சனியின் ஆதிக்கத்தில் விரய சனியின் ஆதிக்கம் மிக வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விரயஸ்தானத்தில் செவ்வாயும் இணைவதால் எதை செய்தாலும் யோசிக்க வேண்டும். ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் விரயஸ்தானத்திற்கு வந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய செலவுகள் மட்டுமல்ல, குடும்பத்தினரின் செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக தான் அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பல சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபட செய்யுங்கள். அது மட்டுமல்லாது சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் கிடைக்கும். வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகள் விலகி முன்னேற்றமாக மாறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிட்டும்.